இல்லை, கோரிக்கை மனுக்கள் மீது எவ்வளவு நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படின்றது குறித்து தான் முதல்ல எடப்பாடி பழனிசாமி ஆரம்பிக்கிறார். அதில் முதலமைச்சர் சொன்ன பதில் வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக ஒரு விஷயம், எந்த செய்தியும் பார்க்காமல் எடப்பாடி பழனிசாமி பேசிகிட்டு இருக்கிறார் அப்படின்றார். அந்த விஷயம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா, கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 10ஆம் தேதி மக்களுடன் முதல்வர் திட்டம் குறித்து ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அதில் முதல் கட்டமாக செயல்படுத்தப்பட்டது நகர்ப்புற உள்ளாட்சியில். இப்போ மூன்றாவது கட்டம் நடந்துகிட்டு இருக்கு. முதல் கட்டமாக செயல்படுத்தப்பட்ட அந்த திட்டத்தில் 8.74 லட்சம் மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டிருக்கிறது அப்படின்னு முதலமைச்சர் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். சட்டப்பேரவையில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கும் பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது எதையுமே கேட்காம, அதை தான் திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் சொல்றாரு, எந்த பதிலையுமே காதுல வாங்காம காதுகள் இரண்டையும் மூடிக்கொண்டு கண்கள் இரண்டையும் இருக்க கயிற்றால் கட்டிக்கொண்டு வாயை மட்டும் வைத்துக்கொண்டு கத்திக்கொண்டே இருக்கக்கூடிய வேலையை எடப்பாடி செய்கிறார். ஏன்னா உண்மையான சாவி அங்க இருக்குது, இவர் பொம்மை தான். அவங்க கீ கொடுத்தாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அப்படி திருந்து ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரி அந்த பொம்மையை போலத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறாரே தவிர வேறு எந்த வேலையும் அவர் உருப்படியாக செய்வது கிடையாது.